Friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு சார்பாக இலவச தையல் இயந்திரம் வழங்குறாங்க. இது யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும், எப்படி நீங்கள் போய் விண்ணப்பம் செய்யணும், இதுக்கு தகுதிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் இயந்திரம் வந்து வழங்குறாங்க. இது யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆதரவற்றவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கைம்பெண்கள், உடல் ஊனமுற்றவர்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள், இவர்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் இவங்க தான். ஸோ அடுத்து என்ன தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு தையல் பயிற்சி மேற்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆதரவற்றவர்களாக இருக்கலாம், அல்லது உடல் ஊனமுற்றவர்களாக இருக்கலாம், அல்லது கைம்பெண்களாக இருக்கலாம். ஸோ இதற்கெல்லாமே வந்து ஒரு எவிடன்ஸ் வேணும், அதுக்காக ஒரு சர்டிஃபிகேட் வேணும். ஸோ இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வயதுன்னு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு டு நாற்பதுக்குள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய ஆண்டு வருமானம் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரத்துக்கு கீழ் இருந்தால்தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து இந்த தையல் இயந்திரத்தை வந்து வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சார் ஓகே, இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்டேஷன்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த தையல் பயிற்சி முடித்ததுக்கான அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் நகல் கொடுக்கணும். ஆதரவற்றோர் அல்லது வந்து கைம்பெண்கள் இது மாதிரி ஏதாவது இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், அதை வந்து நீங்கள் கொடுக்கணும். வருமான சான்றிதழ் கண்டிப்பாக கொடுக்கணும். புகைப்படம், வங்கி கணக்கு, தொலைபேசி நம்பர், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க சமூக நலத்துறை சார்பாக வந்து வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் வந்து விண்ணப்பம் செய்யலாம், அல்லது வந்து நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெல்ஃபேர் ஆஃபீஸரை அணுகி வந்து அதற்காக வந்து விண்ணப்பம் செஞ்சு அதுக்கான ஒரு ரசீதையை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் விண்ணப்பம் செஞ்சதுக்கான ஒரு ப்ரூஃபாக வந்து பார்க்கப்படும். சப்போஸ் உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்கறதுக்கு நீங்கள் அந்த ஒரு ரசீது வந்து ரொம்பவே வந்து முக்கியமாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த சமூக நலத்துறை அணுகி இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி அதில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளும் பூர்த்தி செய்து அதன் பிறகு வந்து விண்ணப்பம் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்பெல்லாம் போய் விண்ணப்பம் செய்யலாம்னா, அனைத்து மாவட்டங்களிலும் நடைமுறையில் தற்போது வரையுமே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மேலே சொல்ல இருக்கக்கூடிய அந்த எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இ சேவை மையத்திலையோ அல்லது வந்து சமூக நலத்துறையிலையோ போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு இந்த தையல் இயந்திரத்தை வந்து நீங்கள் வந்து இலவசமாக வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் ஏதாவது தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.